ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்கூலுக்கு என்ன சமையல்னா ரைஸும் அதுக்கு பிறகு புளிக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் பார்த்தோன்னா வெண்டைக்காய் இல்லை, பைக்கும் இல்லை. பைக் ஒரு வேலை, பைக்கு வேலைன்னு சொன்னா கேண்டில் எல்லாமே உடஞ்சி தூள் தூளாக கிடைக்கி. பைக் ஒர்க் ஆகாது. அது காயிலாங்கடையில தான் பைக்கு போடணும். அந்த பைக்கு ஒரு ராசியான பைக்கு வேற. எனக்கு அந்த பைக்கு நல்லா பிடிச்சி. இதுவரை எனக்கு அந்த பைக்கில் போய் இன்னும் ஆச்சு ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும் பைக் எடுத்து. இதுவரை எனக்கு செல்லம் வந்து அப்படியே ஓடிட்டு தான் இருந்துச்சு. இப்போ வந்து அது வந்து ஸ்டார்ட் ஆகாம இருக்குன்னு ஸ்டார்ட் ஆகாம இருக்கு. பெட்ரோல் இல்லாம இருந்துச்சு. அதுக்கு ஒரு பெட்ரோல் போட்ட பிறகு ஸ்டார்ட் ஆகல வேற. அங்கே கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் கொடுத்தா சொன்னாங்க, பைக் வந்து மாற்றுங்க, நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதை கொடுக்குறதுக்கு மனமும் இல்லை. அதை நான் எப்பவும் அதை வச்சு கொள்ளுவேன். எதுக்குன்னு சொன்னா அது எனக்கு ஒரு செல்ல பிராணி, அதனால செல்லம், அது செல்ல குட்டி, அதனால நான் அதையே வச்சு கொள்ளுவேன். நான் வேலைக்கு போறதுனால நான் பஸ்ல தான் போவேன் வேலைக்கு. குழந்தை ரெண்டு பேரும் ஸ்கூல் போவாங்க, நான் வேலைக்கு போயிட்டு அதனால கொஞ்சம் வீடியோ போடுறது முடியாம இருக்கிறது. அப்புறம் வந்து ஆறரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன். ஒன்பது மணிக்கு போயிட்டு குழந்தைகள் கூட போயிட்டு ஆறு மணியெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன். வந்த பிறகு மிதுசுக்கு வேற கா ஃபீவர் இருக்கு. ஃபீவர்னா ஊசி போட்டு கொஞ்சம் சரியாச்சு. அவன் மூட்டையா தூங்கிட்டு இருக்கேன். காலையில சமைச்சது வந்தான்னு சொன்னானா சமையல் பண்ணதுக்கு வெங்காயம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, காய்கறி ஐட்டம் ஒண்ணுமே இல்லை. வாங்குறதுக்கு பைக் இது என்ன என் செல்ல குட்டி வேலை, பைக்கு வேலை வேற, அதனால இது பண்ண முடியல வாங்குறதுக்கு. நான் மிதுனை குட்டி சரியாச்சு அது இது பண்ணி தண்ணியும் இல்லை, தண்ணி எல்லாம் வாங்கி கேட்கலாம் அப்படின்னு சொன்னானா தண்ணி வேற இல்லை, தண்ணி வாங்கணும், அது வாங்க முடியல. அப்புறம் வந்து ஒரு வீட்டுல இருந்து பைக் வாங்க சொன்னேன், அங்க பைக் இல்லை. அப்படியே கோயிலுக்கு அவன் போயிட்டு அந்தால அங்கேருந்து ஒரு பைக்கை வாங்கிட்டு என்ன செஞ்சேன், காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். தண்ணி ஆனா வாங்கல, காய்கறி வாங்கிட்டேன். இப்போ வந்து ஏழை முக்கால் ஆயாச்சு. அப்படியே நான் ஒரு கத்திரிக்காய் குழம்பு வச்சோன்னு அதுக்கு மசாலையில ஆட்டு தான் வச்சிருக்கேன். வச்சிட்டு அவங்களே ரெண்டு பேரையும் ஸ்கூல் கூட்டிட்டு நானும் வேலைக்கு கிளம்பணும். கிளம்பிட்டு ஒன்பது மணி உள்ள ஒன்பது மணி பஸ்ஸே பிடிச்சணும். எதுக்குன்னா நான் பைக்ல போகல, சிலவங்க பைக்ல போய் போயிட்டு வரேன்னு சொல்லி இல்லை, நான் பைக்ல போகல. ஒன்பது மணி பஸ்ல போயிட்டு ஆறரை பஸ்ல நான் வீட்டுக்கு வருவது. அவங்க அஞ்சரை வந்து டியூஷன்ல கா காஃபி எல்லாம் பிளாஸ்க்ல போட்டு வச்சுன்னு தான் போவேன். அவங்க குடிச்சிட்டு இது பண்ணிட்டு போவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன சமையல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு காலையிலேயே வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு எண்ணெயிலேருந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு வதக்குறேன். ரைஸு, கத்திரிக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, அதுக்கு பிறகு இது ஒரு சிக்கன், அடுத்து வந்து முட்டை.
குழம்பு வச்சியாச்சு. மூணு பேருக்கும் டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு வச்சாச்சு. டிஃபன் பாக்ஸில் அஞ்சு கூடையில வச்ச வேண்டியதான். ரெண்டு பேருக்கும் சாப்பாடு அள்ளி கொடுத்துட்டு ஒன்பது மணி பஸ் ஏத்து தான் இருக்கு. உங்க ரெண்டு பேரையும் நான் இது பண்ணி ஆயாச்சு. பாய். டை எடுக்காம போற. இப்போ ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. மிதுன் மிதுசு ஸ்கூலுக்கு விட்டுட்டு அதோட நானும் பஸ் ஏறி நானும் போகணும். பஸ்ஸே பிடிச்சாலும் பஸ் ஏத்துதான் என்னன்னு தெரில. ஒரு குறுக்கு பாதையில மிதுஸ் என்னை கூட்டுண்டு வரான். மணி ஒன்பது ஆயாச்சு. ஃபாஸ்ட் பஸ் அங்கே போயிடுவேன். மிதுசை வேற ஸ்கூல் கூடணும். ஓகே, இந்த வீட்டில் தானே நாய் கிடக்கு. ஆ, நாய் காணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.